நான் உங்கள் விவசாய தோழன். வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் கேபேஜ் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் நம்ம சேனலில் பதிவிறக்கப்படும். அனைவரும் பார்த்து அனைவருக்கும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேபேஜ் நடவு பண்ணி 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நடவு செய்யறதுக்கு முன்னாடி நாற்றுக்களை வந்து நாம் தரமான நாற்றை வந்து தேர்வு செய்யணும். தண்டு நோய் இல்லாமல் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிற மாதிரி நம்ம நாற்றுகளை வந்து தேர்வு செஞ்சு நடவு பண்ணாங்க அப்படின்னா நம்ம நாற்றுக்களை பயிரை வந்து தரமாக நம்ம வளர்க்கலாம். நாற்றுக்கள் நடவு பண்ணி ஃபஸ்ட்டு மூணாவது நாள் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து களை மருந்து நம்ம போடணும். களை மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் மிக்ஸ் பூட்டோகுலர் இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 1 லிட்ரு நாம் வந்து பார்த்திங்கன்னா மணலில் கலந்து விசிறிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து நாம் போடும்போது பார்த்திங்கன்னா களை வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அது நடவு பண்ணி ஒரு 5லேருந்து ஒரு 7வது நாளைக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு டைம் வந்து வேர் மருந்து ட்ரென்ச்சிங் பண்ணணும். அது வந்து நம்ம ட்ரிப்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கலந்தும் விடலாம். நம்ம இது வந்து எப்படி வேணாலையும் பண்ணலாம். அந்த வேர் மருந்து விடுறது வந்து கரெக்டாக பண்ணணும். ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100லேருந்து 150 லிட்டரில் தண்ணியில் நாம் வந்து விடணும். அந்த வேர் மருந்து அப்படின்னா தண்டு நோய் டேமிங் அப் வராமல் இருக்கிற மாதிரியும், வேர் புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்டு பகுதியை வந்து கடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம அந்த வேர் மருந்து விடணும். அந்த வேர் மருந்து விட்டதுக்கு பிறகு நம்ம ஒரு 10 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணணும். மருந்து ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா எது எதுக்காக அப்படின்னா ஒயிட் ஃப்ளே, ஏபிட்ஸ், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிபிஎம் டைமண்ட் மவுத் பேக், இந்த புழுக்கும் இந்த 3 ப்ராப்ளத்துக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 10 டேஸில் வந்து ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். மருந்து ஸ்ப்ரே பண்ணல அப்படின்னா அந்த புழுவெல்லாம் போயிட்டு அந்த சுழியில் வந்து சாப்பிட்டுச்சு அப்படின்னா முட்டைக்கோசு சுழியிலேருந்து அந்த சுழி பகுதி வரவே வராது. அது வந்து பார்த்திங்கன்னா வராமல் அதை வந்து நம்மளுக்கு வந்து மகசூலே வராது. அதுக்கு தான் நம்ம வந்து மருந்து வந்து புழுவுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். அதே சமயம் அந்த ஒயிட் பிளே ஏபிட்ஸ் இருக்கிறதுனால இலைக்கு அடியில் இருந்து சாரெல்லாம் உறிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம செடியோட டெவலப்மெண்ட்டே வராது. செடியை டெவலப்மெண்ட்டே இருக்காது, வளர்ச்சி இருக்காது, மகசூல் அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மகசூல் வராது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 மருந்து வந்து நம்ம 10 டேஸில் ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். மறக்காமல் இந்த நான் சொன்னது எல்லாமே பண்ணால் மட்டும்தான் முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்க முடியும். வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் தரமான முறையில் வந்து நம்ம முட்டைக்கோஸை வளர்க்கலாம். எந்த ஒரு பூச்சி தாக்குதல் இல்லாமல், எந்த ஒரு நோய் தாக்குதல் இல்லாமல் வளர்க்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 25 டேஸில் நான் சொல்லியிருக்கேன். அது அடுத்து நெக்ஸ்ட்டு.